தம்பி, நாம இப்ப வேட்டைக்கு போறோம்.
அண்ணா. ஆமா அண்ணா, அண்ணா, ஆனை கூட்டங்கள் போகுதே.
தம்பி, வாங்குற பொருளா ஏதாவது போறாடா?
அதோ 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 ஆனை கூட்டங்கள் போகுதே. ஆனை கூட்டங்கள் தம்பி. அண்ணா.
தம்பி யாரு? அப்ப தம்பி யாரு? எந்த வருமானம்? ஓ தம்பி, வருமானா? என் தம்பி யாரு? தம்பி யாரு? எந்த வருமானம்? அந்த புலி கூட்டங்காலோ அப்பா கூட்டங்காலோ. அப்பா, ஆனை புலி சிங்கம் கரடி ஆனை கூட்டம் போகுது பாத்தியா?
ஆ ஆமா. ஆ ஆமா, போய் கொண்டிருக்கிறது.
ஆனாப்பா வேட்டையாட போறோம்.
ஆ போடுவோம்.
அதர்ம வேட்டை, தர்ம வேட்டை.
தர்ம வேட்டை.
ஆமா, ஒரு மிருகங்கள் ஒரு புரட்சி செய்யும் பொழுது அதை வேட்டையாடக்கூடாது.
ஆ ஆமா, செய்யும் போது வேட்டையாடக்கூடாது.
ஒரு மிருகங்கள் உறங்குகிற பொழுது தூங்கும் பொழுது அதை கோலம் போடக்கூடாது.
பொழுது ஆமா, அப்படி செய்தா அது அதர்ம வேட்டை.
அப்படி தர்ம வேட்டை என்பது அதர்ம வேட்டை, தர்ம வேட்டை ஆட வேண்டும்.
ஆ ஆமா அண்ணா, எந்திரிச்சு போறேன்.
நீ எந்த திசை போற? மேற்கு திசை போறோம் போ.
ஆ
வட திசை பாக்குறேன்.
ஏய் ஏழு மகா.
வா ஏன்பா. ஓய்
சரவணா.
ஏய் ஆஸ்பத்திரிக்கு போ, அதெல்லாம் காட்டாத
தம்பி தம்பி வீடியோ ஓடுதான் பாரு.
ஓடுறோம்.
அங்க யாருக்கு டாடா காட்டுற?
எப்பா சூப்பர் தண்ணி இருக்குமா? சூப்பர் தண்ணி இருக்காங்க.
தாத்தா
ஒண்ணு தம்பி சூப்பர் தண்ணி இருக்கா? தண்ணி
ஆயா வீட்டுக்கு
நான் தண்ணி கேக்குறாங்க.
யசோதரா, இங்க வா, இங்க வா.
இருக்குங்க தண்ணி, தண்ணி இருக்கு.
இவனா ஊத்தா.
நீ ஏது வா. ஒன்னு உனக்கு வலிக்காது.
தம்பி,
ஓ தம்பி, அட தம்பி, இங்க ஓடி வாடா.
என்ன அப்ப இது போய் பயந்து கிடக்குறப்பா?
தம்பி, எவரோ ஒரு சங்கமன்,
கொஞ்ச நேரம்.
தங்கம்மா.
ஒரு அழகா இருக்கு அந்த பொண்ணு.
ஆ
ஆனால் அந்த பொண்ணை அடித்து அதமதம் செய்து போகிறார்.
ஆமா ஆ ஆமா.
அவனை அடிச்சு உதைக்கணுமா? முடியாதா?
சுடுதண்ணி போட்டியா?
ஏய், யாரும் அடிக்காதீங்க. ஏங்க, ஏங்க, ஒரே நில்லுங்க, ஒரே நில்லுங்க.
ஓய்,
தம்பி, பாவம்டா, அவனை கல்லால அடிக்காதடா.
நல்லா இல்லையா? ஏன் கொல்றேன் பாரு.
ஆடி மத்தவன மட்டு அழுது தூக்கிட்டு.
ஏய் தம்பி, இவனை விடக்கூடாது.
அண்ணா ஆமா
டேய்
பாவம்டா, அது கத்தியால குத்தாதீங்கடா.
அண்ணா அண்ணா இங்க இருக்கு.
டேய், இவனை அம்மா கிட்ட இட்டு போய் விடணும்.
ஆமா
ஏய், இரு, இரு.
எப்படி எப்படி எங்க அம்மா கிட்ட இட்டு போய் இவனை விட போறான்.
உம்மா நல்லா இருப்பாளா?
அழகா இருப்பாங்க.
நல்லா இருப்பா.
எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க.
உம்மா உம்மா பாடி போட்டுருப்பாளா?
எங்க அம்மாவுக்கு தொங்கி போச்சு.
தம்பி, நான் உன்கிட்ட இருக்கவங்களெல்லாம் மெலிசா இருந்தா
உடம்பு எல்லாம்
எப்படி அது போட்டோம்?
ஏய் தம்பி, இவனை அடியா தண்டமா அடித்து விட்டோம்.
அண்ணா ஆமா, இந்த வேலையும் தாயிடத்தில் அழைத்து செல்வோம்.
ஆனா இவனை விடக்கூடாது. ஆமா, அம்மா கிட்ட நீ அந்த டேய் பரதமா இருக்குடா.
ஆமா, ஆ அடிச்சு ஓட்டிட்டு
அந்த அம்மாவை நீட்டு வா, இவனை நான் பாத்துக்கிறேன்.
சரி, என்னை கொண்டு உமா கிட்ட விட்டா உமா சம்மதப்படுவாளா?
போனா
எதுக்கு? அம்மா அம்மா குறுக்க எழுப்பேன்.
டேய், கள்ளத்துக்கு கல்லால போடாதீங்கடா, பாவம்டா, அது கள்ளத்துக்கு போடாதீங்கடா.
வாத்தியாரா இருந்தா காலையில ஏய், ஒரு பெரிய கல்லு தூக்கிட்டு வாடா. பஸ் இந்த அம்மா
என்ன செஞ்சிருப்பா?
கொல்லுங்கடா அவனை.
கையை தூக்கி ஆ என் தூக்கி அவங்க கிணறு இருக்குது, அதில் போட்டு வாங்க.
கையில இருக்கிற கத்தியால குத்தாதீங்கடா, நான் தாலி.
ஏய் ஏய் தம்பி, அந்த அம்மா சொல்ற மாதிரி இவனை கொல்லலாம்.
ஆ ஆமா, செய்யக்கூடாது.
ஆனா அம்மா ராணி, அம்மா உத்தரவு இல்லாத இவனுக்கு தண்டனை கொடுக்க கூடாது. அம்மா வீட்டு போவோம்.
ஆ
தம்பி, மண்ணெண்ணெய் கிண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திட போறீங்க.
ஓய் அம்மா, ஏய் அம்மாடா,
ஐயோ.
தம்பி, சாமியாரா?
ஏய், வா, இவன் இப்படி இவன் அம்மா அம்மா ஓத்தா இவனா
ஆமா, யாத்தா அடிச்சதா பாரு, அடிச்சு வாய்.
அது உங்க
எங்க ஓத்தா எங்க அம்மா
ஏய், இது எங்க காட்டுல கிடந்தது பூச்சா நீங்க?
அம்மா வேலைக்கு போறோம், நானும் தம்பி வேலைக்கு போறோமா?
ஓ ஆ ஆமா.
இவன் ஒரு ஒரு பொண்ண இந்த சாமியார அடியாத்தனமா அடிச்சு வந்தான்.
ஆ
ஆனா அம்மா நாங்களும் வச்சோம் நாலு.
இவனை அங்கேயா சொல்லிட்டானுவான், தம்பி தம்பி இந்த சாமியார் அம்மா கிட்ட விடுன்னு.
என்னன்னு? ஆ ரொம்ப
அதான் ஓத்தா.
அம்மா
ரொம்ப நாளா என் வீட்டுக்காரன் வெளிநாட்டுக்கு போட்டாரு.
சரி
ஆள் இல்லாத நான் லோன் போட்டு கிடக்கான்.
சரி சரி.
வாயம் போ உள்ள. ஏமா வேணா போடுறா டேய்.
பொண்ணு மேல பொண்ணு வேணுமா? பொண்ணு வேணும், பொண்ணு உங்க.
அம்மா
சரி பொண்ணு அடிச்சுக்கிட்டானே நீ யாரு?
அம்மா இதோ இருக்கு பாரும்மா, இந்த பொண்ணுதாம்மா.
எங்க
இட்டாத தம்பி.
தம்பி இங்க பாருடா, கண்ணா பண்ணிட்டாங்க நம்ம நம்ம
அம்மா
அம்மா வெங்கடாவதி, உனக்கு இந்த கோலம் வந்ததென்ன? அம்மா, உன்னை எப்பேற்பட்ட இடத்துல எப்பேற்பட்ட ஒரு பேரரசனுக்கு உன்னை கல்யாணம் செய்து கொடுத்தோம். மணமால கழித்து போன நாளில இருந்து அங்கிருந்து ஒரு செல்வாக்கினாலே பிறந்த இடத்தையும் நீ மறந்து தெரியல.
என்னாச்சு? ரத்தம் வருது, இங்கே போய் வர.
ஏண்டி அவர் எங்க? இது யார் இந்த சாமியாரு? என் கூட ஏன் வந்த?
அந்த துணியெல்லாம் வீணாக்குறா, நீ நெல்
என்ன காரணம்?
அம்மா,
துணியெல்லாம்.
ஸ்வேதா
நீங்கள் மனமுடித்த ஏற்பாளர் மன்னனோடு பன்னிரண்டு ஆண்டு காலம் வாழ்ந்து வந்தேன்.
ஏந்திருமா.
ஆ சரி.
குழந்தை என்பது கிடையாது. குழந்தை இல்லாமல் இருக்கின்றோமே, சிற்றின்பத்தை விடுத்து பேரின்பத்தை அடையலாம் அப்படி என்று சிவபெருமானை சாட்சியாக வைத்து அறக்கோழி சாட்சி நான் தான தர்மங்கள் செய்து வந்தோம்.
ஆ ம் தர்மம் செய்தீங்களா?
ஆமா, சங்க சங்கமர்களுக்கு உணவு அளித்து விட்டு தான தர்மங்களை செய்து வந்தோம்.
ம் சரி.
ஒரு நாள் தினத்தில் சங்கமர் யாரும் வரவில்லை.
ஆ
பார்த்தேன், மன்னரிடத்தில் சென்று எங்கேயாவது ஒரு சங்கமரை கொண்டு வாருங்கள், அவர் மூலமாக நாம் அமுதளித்து நாம் தான தர்மங்களை அளிக்கலாம்
ஆ ம்
அந்த துணி கையிலே வச்சுக்க நடக்கும் போது, ஏன்னா
அப்படின்னு தெரிவித்தேன்.
சரி.
அவரும் ஒரு சங்கமரை கொண்டு வந்தார்.
அப்புறம் ரத்தம் தான் வரும்.
அந்த சங்கமராகப்பட்டவர், அப்பா,
எதனா தொடச்சி அப்படியே.
கத்தி தானா சூரிய வந்துதா?
முப்பத்தி ரெண்டு தான தர்மங்களில் கன்னிகாதர்மம் அடங்கியது தானே அப்படி என்று கேட்டார் சங்கமர்.
ஓஹோ. ஆ சங்கமர் கேட்டார்.
மன்னவர் சத்தியம் செய்து கொடுத்தார்.
ஸ்வேதா ஸ்வேதா பல்ல குளி.
ஆமாம் என்று பார்த்தார் சங்கமர்.
ஸ்வேதா
அப்பா ஏற்பாடா, உன் மனைவியாக இருக்கக்கூடிய மேகலாவதியை எனக்கு அதாவது
போமா.
தானமாக கொடுக்க வேணும்.
தானமாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார்.
ம்
சத்தியம் தவறாத கொல்லும், சத்தியம் தவறாத கொல்லும் அப்படி என்கின்ற வார்த்தை கிணங்கி என்னை தானமாக கொடுத்த உடனே அந்த சங்கமர் தாமா என்னை எடுத்து வந்தார்.
போ சாமி. ராத்திரி தெரியல, கண்ணு மட்டும்
அம்மா யாரும்மா இது?
இவன் உங்க அக்கா உங்களை மாதிரி.
அக்கா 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 அக்காவா?
செவடியா பசங்களா?
மருமகனே, ஏய், எங்க சங்கமைக்கு சங்கமைக்கு பத்து பத்து வீட்டு சோறு, பத்து வீட்டு சோறு, ஒரு வீட்டு ரசம் வேணும்.
இவன் ரெண்டு பச்சாங்களா? நீ தனியா வா.
பொண்ணு வேணும்.
அவன் நீ தனியா வா.
இங்க வேணாம், இங்க வேணாம்.
நீ வா தனியா வா.
வாடா சங்கமணி,
ஒத்த ஒத்த ஓக்காளிக்கா.
அத்தை சரியில்லை, அத்தை ஓட்டாம மாதிரி இருக்கான்.
ஏடா சங்கமைக்கு சாதம் கேட்க போறான். என்ன சும்மா நான்
ஏம்மா?
சாதம் கேட்க போனோம். என்னடா கேட்கணும்?
ஆ ஆ ஆ
கட்டிக்க வஸ்திரம் கேட்கணும், வயிற்றுக்கு சாப்பாடு கேட்கணும், இல்ல ஒரு காசு பணம் கொடுன்னு கேட்கணும், ஒரு யாகத்துக்கு பொருள் கொடுன்னு கேட்கலாம்.
ஆ கேட்கணும். ஒன்பது முக்கால் மணி வரலையே அம்மா காய்ச்சி விட்டா நூற்றி ஐம்பது வாங்கி விட்டுருவாங்க. இப்போ இரநூத்தம்பது கேட்பாங்க.
பொண்டாட்டியா கொஞ்சம் சாதம் கேட்டா அப்புறம்
அத்தை அத்தை
யாரு?
அப்புறம் ஒரு அவன் உன் மோகம்
எப்பல இருந்து
ஆமா.
என் முன்னாடி அவன்
ஓ
இங்க வா. சாமியாருக்கு எது மேல ஆசையோ அதை தான் கேட்பான்.
ஓ
சாமியாருக்கு எது மேல ஆசையோ அதை தான் கேட்பான்.
நல்ல வேலை தான்ப்பா.
சாமியாருக்கு
அதுதான் நான் கேட்பேன்.
பொண்ணு வேட்டியா?
அவன் கேக்குறான் ஒரு கிளாஸ் கேக்குறான்.
ஏய் தம்பி,
இது என் சின்ன மனுஷன் யாரு, பெரிய மனுஷன் யாரு?
இவன் பெரிய மச்சான், இவன் பெரிய மச்சான், சின்ன மச்சான். இவாங்கடா, இவரு ஏதோ ஆசைப்பட்டதை கேட்கிறாரு.
ஏன்ப்பா? ஆ ஆ
உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணுன்ற சௌகரியம் இருக்கோ கொடுங்கடா.
ஆ.
அடே யார் பாக்கா? அடே
ஏய்
அடி வாங்காத தப்பிட்டான்.
ஒண்ணுக்கு
வந்துடுறானே கூடாங்க, வந்துடுறானே கூடாங்க.
அடே யார் பாக்கா?
அட வாடா, சங்கமைக்கு வேடா.
ஏய் வெள்ளக்காரன் போனா இங்க வாடா.
அடே யார் பாக்கா?
மாமா
உன் உடம்பு உடம்பு என் உடம்பு
மாமா பயந்து போகாதீங்க, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
யார் சார்? ஏன் ஏன் மகாரமும் வர?
சாமியாரா, சாமியாரே, நீ செத்தா சும்மா யார் மருமகனா?
ஒரு ஒரு சாமி என்னது சாமியார வர?
மருமகனா பொண்ணு உனக்கு தானே கொடுத்தோம்.
ஆமா
நீ உள்ளே கொடுத்தாரு காரணம் தானே, புருஷனுக்காரன் தானே பிறந்த புள்ள கொடுத்தேன்.
ஆமா, சரி அப்படிதான்.
ஒரு நேரம் வச்சு வாழ முடிஞ்சா நீ வச்சு வாழலாம்.
அப்படியா?
கஞ்சி ஊத்த தகுதி இருந்தா நீ ஊத்தலாம். ஒரு நேரம் எந்த தகுதி ஒரு நேரம் எதுவும் முடியலன்னா என் புள்ள உன் புள்ள வேணும்னு சொல்லி என் உள்ள இட்டாந்து விட்டு போகலாம்.
அவன் யாரு?
யார் ஏமாவ?
இப்ப எனக்கு யாரு?
அட உனக்கு பொண்டாட்டி தான்.
என் பொண்டாட்டி தானே?
ஆமா.
நான் ஒன்னே அனுப்பி விட்டான். அவன் தானே அனுப்பி விட்டான். என்னைக்கு மாயிலையை வச்சு தண்ணி வச்சு தார வாத்து குடிச்சியோ அவன் ஏன் பொருள் என்ன வேணாலும் செய்வான். நான் தேவடியா நாங்க ஒண்ணு தார வாத்து கொடுத்தா
இவனை தான் ஒதிக்கணும்.
இவனை இவனை பொழைக்கல.
யாரு அம்மா மாமனா?
மாமன் தான் மாமன்.
ஏய் உக்காரா போய்.
இவனை பொழைக்கல.
ஏய் தம்பி
காலைல மேல ஏங்க சாமி,
சாமி வாங்க.
சாமி, சாமி, இவன் நஞ்சா பண்ண
ஏற்பகா,
ஏற்பகா, சொல்லுங்க சாமி.
அடே ஏற்பகா, நீ கடைபிடித்த விரதமும் எனக்கு தாரை வார்த்து கொடுத்ததும் உறுதி என்றால் இந்த மூணு போட்டது.
எடுத்து போய் காலி பண்ணுங்க, நாம போறோம்.
அந்த தேவை
உதவி தான் வந்து ஓட்டுங்க.
அவன் பேசாம இருப்பான்.
சீதரே போ வெளியே வா.
அவன் அல்ல போறேன்.
எத்தனை ரெண்டு பேரும் வார்த்தை வாழ்த்தியாங்க.
ஆண்டவா,
ஒரு
என் மாமி என்று பார்க்காது, என் மற்ற என்று பார்க்காது, அனைவரும் கொண்டு மாற்றி விட்டேன்.
ஆகட்டும்,
உங்களுக்கு போக
மேகலாவதி
மாமா
நீ எப்ப காத்துட்டு இருக்க, எப்ப அடிப்பாங்க?
எங்க அடிச்சு உனக்கு பத்து படி இறங்கி போயிருக்கேன்.
அட அதான்
சரி, ஒரு ஏரி வாங்கினா அது கூட அப்பதான் அடிச்சாலும் மேல நீங்க கிடக்குறான்.
உடம்பு வளர்த்துட்டு இரு இரு, உட்காரு உட்காருங்க. என்ன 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 ரொம்ப நேரம் பார்த்ததுக்கு அர்த்தமே இல்லை. உங்களுக்கு பத்து நிமிஷம். நகராவது, இதுதான் என்னுடைய ஆசிரமம்.
தேவா. சரி.
இந்த ஆசிரமத்திலே எனக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆ. ம்.
நான் சிவபூசையில் அமர்வது என்னுடைய வேலை.
அதற்காக நான் என்ன பணிவிட வேலை செய்ய வேண்டும்?
உனக்கு என்ன வேலை என்றால், அது அருகாமையில் நந்தவனம் உள்ளது.
ம். ம்.
அங்கு சென்று குளத்திலே நீராடி அருகில் துன்ப வில்வ தும்பை என்று மலர் எடுத்துக்கிட்டு என் பூசையை தந்துடும்.
ம். அப்படியே ஆகட்டும். இவர் மலர்ந்தவர்
கூத்து நல்லா இருந்ததா?
இப்போ இது நேரம் மட்டும் ஏற்பக மன்னனையும் மேகலாவதியையும் யான் செய்யாத கொடுமையெல்லாம் செய்திருக்கின்றேன். இதுதான் இப்போ கடைசி சோதனை. என்ன சோதனை என்றால், ஏற்பகன் எங்கே இருக்கின்றார், மேகலாவதி நந்தவனம் சென்றிருக்கின்றார். இப்போது யான் ஏற்பகா அபயம் என்று குரல் கொடுத்து விட்டு யான் மறைந்து விடுவேன். மறைந்து விட்ட உடனே ஏற்பகன் இங்கு வருவான். மேகலாவதி மலரும் ஜலமும் கொண்டு இங்கு வருவாள். இரண்டு பேரும் சந்திப்பார்கள். இரண்டு பேரும் சந்தித்த உடனே நான் மறைந்து விடுவேன். என்னை காணாது போன உடனே மேகலாவதி ஏற்பகன் சந்தித்து சங்கமர் எங்கே என்று மேகலாவதி ஏற்பகன் கேட்கின்றானா?
அல்லது ஏற்பகனை மேகலாவதி சங்கமர் எங்கே என்று கேட்கின்றானா? சங்கமர் போகட்டும் போ, கணவனும் மனைவி ஒன்னா சேர்ந்து விட்டோம், நாம் இரண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து குடும்பம் நடத்தலாம் என்று ஏற்பகன் மேகலாவதி அழைக்கின்றானா? இல்ல மேகலாவதி தான் ஏற்பகனை அழைக்கின்றாரா? இல்ல சங்கமருக்கு என்ன ஆபத்து வந்தது சொல் அப்படி என்று மேகலாவதி ஏற்பகன் சந்தேகப்படுகின்றாரா? அப்படி என்று இந்த சோதனையில இரண்டு பேர் வெற்றி அடைந்தால் யாம் சுய உருவாக ஒரு காட்சி கொடுப்பேன். அடே ஏற்பகாபயம்
இவர் ஜலமாலை தானே அடித்து இவர் ஜலமாலை தானே அடித்து இந்த கையெல்லாம் தானே இவர் மலராலை தானே அடித்து இந்த மங்கையால் தானே அளந்தார். இந்த மங்கையால் தானே அளந்தார். ஓ மன்னா தேவா, நீங்கள் பூஜை புரிவதற்கான அத்தனை மலரையும் ஜலத்தையும் நான் கொய்து வந்து விட்டேன் ஐயா.
கிடையாது கிடையாது.
எந்திரிங்கள் ஐயா.
நான் வந்து நச்சு கேட்கறது வச்சுப்பாங்க.
தேவா
அவங்க கொஞ்சம் தங்கி வரணும்.
தேவா,
அந்த அளவுக்கு
ஐயோ மன்னா, ஐயோ மன்னா, ஐயோ மன்னா, என்ன பெற்றே
தாய் போயிட்டு தாயிலேருந்து அப்படி போய் வரேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறாங்க.
ஐயா சங்கமரே, ஐயா சங்கமரே,
இவங்க ஒரு ஆள் தான் பார்க்குறாங்க.
ஏற்பதா அபயம் என்று அழைத்தேன். இதோ ஏற்பகவான்
ரெண்டு பேரும் காட்டுக்கு போகிறோம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துங்க.
ஐயா, ஐயா,
நீ வேற.
என்னடா இது ஆச்சரியம்? சங்கமர் இறந்து கிடக்கிறார். இவர்கள் பக்கத்திலே அவர் மடியில் அமர்ந்திருக்கிறார். மேகலாவதி, மேகலாவதி,
தேவா,
சங்கமர் எப்படி இறந்தார்?
எனக்கு ஒன்றும் ஐயா.
சங்கமரை நீ என்ன செய்தாய்?
ஆசிரமம் வந்தோம்.
ஒரு பாரு.
ஈசன் ஈசன் பூஜையை புரிவதற்காக மலரும் ஜலமும் கொய்து வர சொன்னார். அவன் வார்த்தையை கேட்டு ஜலம் எடுத்து வருவதற்குள் மூச்சாகி இறந்து விட்டார் ஐயா.
தெரியாது.
அடி பாவி தோழி சண்டாளி, அறக்கொடி ஏற்றும் நேரத்தில் அறக்கொடி ஏற்றுவதற்கு எனக்கு மனவிருப்பம் இல்லை அப்படி என்று சொல்லியிருப்பாயானால் அந்த அறக்கொடி ஏற்றிருக்க மாட்டேன். ஆனால் சங்கமருக்கு தாரவாத்து கொடுத்தேன். அப்பொழுதாவது சங்கமரோடு நான் போக மாட்டேன் அப்படி என்று சொல்லியிருந்தால் அப்பொழுது அறக்கொடி இறக்கி அவர் பாதத்தில் விழுந்திருப்பேன். சங்கமரோடு வருவதைப் போல வந்து காட்டகத்தில் அவரை கொன்று விட்டு நீ உயிரோடு நிற்கிற நீ துரோகி, சங்கமரை கொண்ட நீ உயிர் வாழக்கூடாது.
யா.
அதனால் என்னடா ஆச்சரியம், கரத்திலே வாழ பிடித்து சிரத்தை இருக்கிற நேரத்திலே கழுத்திலே பூமாலையா விழுகிறது. அப்படியானால்.